வழிபாடு ரொம்ப நல்லது சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் சார் மலை மேல் இருக்கக்கூடிய முருகராக இருந்தாலும் மலை மேல் இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு பண்ணுவதற்கு மலை ஏறி போக வேண்டியது இருக்கு இல்லையா சாதாரணமாக நோகாம நோம்பு கும்பிட்ட மாதிரி போய் சாமி கும்பிட்றது அப்படிங்கிற விட மலை மேல் இருக்கிற தெய்வத்துக்கு நம்ம எப்படி போகணும் அந்த படி ஏறி போக வேண்டியதாக இருக்கும் அந்த படி ஏறும் பொழுது வணக்கம் நேர்ஸ்லே இது உங்கள் ராஜயோகம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சியில் தினந்தோறும் பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும் சந்தேகம் இருக்கும் ஆனால் இத பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும் ஆனா நம்ம நிகழ்ச்சியில் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பத்தி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு போறோம் இதை பத்தி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில் ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் இருக்காங்க சார் நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்கிடலாம் வணக்கம் சார் சார் இன்றைக்கு நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் என்ன விதமான சந்தேகம் நான் கேட்க போறேன் அதுக்கு என்ன பதில் நீங்க சொல்ல போறீங்கன்னு அப்படின்னு கேட்கறதுக்கு மக்கள் ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருப்பாங்க அந்த வகையில் என்ன சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் மலை கோவில் போய் வழிபாடு வச்சுக்கணும் ரொம்ப நல்லது அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அதை பத்தி சொல்லுங்க சார் இல்லை பொதுவாகவே மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் அப்படிங்கிறத விட மலை போன்ற துன்பங்கள் இருந்து வைங்களே அதுக்கு வந்து மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு வைக்கும் பொழுது அது வந்து பணி போல நீங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அதைத்தான் வந்து இந்த வழக்கத்தில் வந்து மருவி சாதாரண கிராமங்களை சொல்லுவாங்க இல்லையா மலை போன்ற துன்பங்களும் பனி போல நீங்கிற விஷயத்த வந்து வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்கிறோம் அந்த மாதிரி மலை கோயில் ஏன் சாதாரணமாக பூமியில் இருக்கக்கூடிய சாமியை கும்பிடும்போது நமக்கு நல்லது நடக்காதாங்கிற ஒரு விதண்டாவதமான கேள்வி வேண்டாம் எந்த சாமியை எங்கே நினச்சாலும் எப்படி கும்பிட்டாலும் நமக்கு நல்லது நடக்குது அப்படிங்கிறது இப்போ நிறைய பேர் உலகத்தில் இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே சொல்லக்கூடியது நீங்கள் நம்பி போய் சாமி கும்பிட்டீங்கன்னா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லக்கூடியது அதாவது உலகத்தில் யாரும் சொல்லாதது நான் சொல்லக்கூடிய உண்மை என்னென்னா நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் சாமி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பிரார்த்தனை வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்லது நடக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது நாம் வேணால் பிரார்த்தனை வைக்கும் பொழுதோ அல்லது வேண்டுதல் வைக்கும் பொழுதோ அல்லது நம்மளை வந்து ஒரு வந்து நட்பாக இருக்கும் பொழுது அவர் பிடிக்கல அப்படின்னு வைங்களே நம்ம வேண்டாம் கொடுத்த வரவு செலவெல்லாம் திருப்பி வாங்கிட்டு நிறுத்திக்கலான்னு நினைப்போம் அது சாதாரண மனித பண்பு ஆனால் பொதுவாகவே கடவுள் வந்து அந்த மாதிரி பார்க்குறதில்ல அதாவது நம்ம கோயிலை தாண்டி இன்னொரு இடத்துக்கு போகிறாரு நம்ம கோயிலுக்கு வல்ல பார்த்தியா அப்படின்னு கோவிச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து சாபம் படுறது கோவப்படுறது சாமி வந்து கண்ணை குத்துங்கிறதெல்லாம் வந்து ஒரு அம்பக்கான விஷயமா தான் தெரிஞ்சிக்கிறதை நம்பும்படியானது கிடையாது அந்த மாதிரி சாமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து எந்த இடத்துல இருந்தால் பூமியில் இருக்கக்கூடிய சாமிகள் அனைத்துமே உங்களுக்கு நல்லதொரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய நல்லதொரு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை மலை மேல் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்து சக்தி அதிகம்ங்கிற விஷயத்த நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா மலை மேல் இருக்கக்கூடிய முருகராக இருந்தாலும் மலை மேல் இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வத்தன்னைக்கு வழிபாடு பண்ணுவதற்கு மலை ஏறி போக வேண்டியது இருக்கு இல்லையா சாதாரணமாக நோகாம நோமை கும்பிட்ட மாதிரி போய் சாமி கும்பிட்றது அப்படிங்கிற விட மலை மேல் இருக்கிற தெய்வத்துக்கு நம்ம எப்படி போகணும் அந்த படியேறி போக வேண்டியதாக இருக்கும் அந்த படி ஏறும் பொழுது சாதாரணமாக ஒரு படி ஏறுதல் அப்படிங்கிறத விட படி இறங்கும் பொழுது உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை நாடி நரம்புகளும் சரியான விகிதத்தில் வேலை செய்யக்கூடியது விட்டமின் சாப்பிட்டா இப்படி இருக்கும் அதாவது ப்ரோட்டீன் சாப்பிட்டா இப்படி வளரலான வளர்ச்சிக்காகவோ உடம்பு குறைக்கிறதுக்காகவோ உடம்பு வருவதற்காகவோ ஒவ்வொரு விதமான உணவுகள் இருந்துட்டு இருக்குது ஒவ்வொரு விதமான பயிற்சிகள் இருந்துட்டு ஆனால் மலை ஏறு இறங்குதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா வித உறுப்புகளுக்கும் பொறுப்பான ஒரு பயிற்சியை சிறப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது மழை ஏறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உள்ளத்தில் வந்து கண்ட கண்ட விஷயங்களுக்கு இடம் நல்ல விஷயங்களுக்கு இடமளிக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து யோசிக்கக்கூடிய பண்பு யாராக இருந்தாலும் இருக்குதுங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது அப்படி நடந்த அந்த அந்த மழை பறி ஏடி போகும்பொழுது கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி அந்த முருகப்பெருமானையோ அல்லது வேறு தெய்வத்தினுடைய சிவபெருமானுடைய அந்த நாமாவளியை சொல்லி நீங்கள் ஏறும் பொழுது சரியான வகையில் மூச்சு இப்போ உலகத்தில் வந்து மருத்துவம் இல்லாமல் சரியான வகையில் மூச்சு விட்டு மூச்சு எடுத்ததுனாலே நம்ம நோய் நிவர்த்தி கூடிய வழக்கம் இருக்கிறதாக சாத்திரம் சொல்லி வச்சிருக்குது அந்த சரியான மூச்சுக்காக நீங்கள் வந்து சரியாக மெனக்கிடைக்க வேண்டியதில்லை சாதாரணமாக மலை ஏறி இறங்கினாலே போதும் சரியான மூச்சு சரியான பேச்சு சரியான பயிற்சி கிடைக்கிது அப்படிங்கிறது உண்மையான இருக்குது அதன் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது உண்மையான இருக்குது அப்படி உடல் முழுவதுமே வந்து உடல் உறுப்புகள் அனைத்துமே வேலை செய்யக்கூடிய பிள்ளை இயங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் மலை ஏறி பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த மலை மேலே போகும் பொழுது அந்த முருகப்பெருமானையோ அல்லது சிவபெருமானை மட்டுமே நினைக்கிறேன் நினைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துகிட்டு இருக்கும் அப்படி மலை ஏறி பிரார்த்தனை பண்ணும் பொழுது சாதாரணமாக ஒருவர் வந்து கடன் கேட்டாருன்னு வைங்களே நீங்கள் உடனே கடன் கொடுத்தீங்க அப்படின்னா காசோட மதிப்பு தெரியாது அதுவே நாலு நாள் நடக்க வச்சு நாலாவது நாள் காசு கொடுக்கும்போது அந்த காசுடைய வருத்தம் அந்த காசுடைய மதிப்பு அவருக்கு கண்டிப்பாக புரிய ஆரம்பிக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் சாதாரணமாக சாமி கும்பிட்றது அப்படிங்கிறத விட கஷ்டப்பட்டு சாமி கும்பிட்டு வரும் பொழுது உங்களுக்கு நீங்களே கடவுள் உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குறாரோ இல்லையோ அல்லது கடவுள் அனுகிரகம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய மனசில் என்னாகும் இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் சாமி கும்பிட்டுருக்குறோம் கண்டிப்பாக நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கே வந்துடும் அப்போ அந்த அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து மனசில் வந்து ஒரு தெம்பு தைரியம் வந்து சொல்வீங்களே இந்த உலகத்திலேயே பணம் அப்படிங்கிற மூன்று எழுத்து தராத தைரியத்தை மனம் என்ற மூன்றெழுத்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்போ உங்களுடைய மனசில் வந்து நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு வந்து முயற்சி பண்ணி நம்ம காலையில் வந்து நேரமே சாப்பிடாமல் போய் சாமி மட்டும் வந்துருக்கிறோம் கண்டிப்பாக அந்த சாமி நமக்கு நல்லது பண்ணும் நல்லது பண்ணணும்னு நினச்சி நினச்சி நீங்கள் செய்யக்கூடிய காரியம் நல்லதாக நடக்கக்கூடிய அமைப்பு கிடச்சிருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது இது மலை மேல் இருக்கக்கூடிய மட்டும் இல்லை சாதாரணமாக பாத யாத்திரை போகிறது சாதாரணமாக காலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகு குத்துறது அதே மாதிரி காலில் வந்து அந்த ஆணி சேர்ப்பு போடுவாங்களே அந்த மாதிரி ஆணை செருப்பு போட்டு வழிபாடு வச்சுக்கிறது சாதாரண வழிபாடு அப்படிங்கிறத விட கடுமையான வழிபாடு எதுவாக இருந்தாலும் அந்த வழிபாடுகளில் வந்து அந்த வழிபாட்டுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே பலன் கிடைக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துடுது அந்த வகையில் மலை மேல் இருக்கக்கூடிய கோயில் எந்த தெய்வமாக இருந்தாலும் வழிபாடு வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து உங்களுடைய மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் பாதி நடந்த மாதிரி உங்களுக்கே ஒரு உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது பொதுவாகவே மலை மேலே நின்று மனம் திறந்து நீங்கள் வந்து ஒரு பிரார்த்தனை வேண்டுதல் வச்சுக்கும் பொழுது அந்த பிரார்த்தனை வந்து பஞ்சபூத கலும் ஓரளவு ஏற்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாந்துட்டு இருக்குது அப்போ இந்த உலகத்தில் தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு இருக்குது அதாவது ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளையும் சொல்லி வச்சுருக்குது இருந்தாலும் எல்லா மதத்திலும் வந்து கஷ்டப்படக்கூடிய சூழல் எல்லா மதத்திலையும் வந்து கஷ்டப்படக்கூடிய மனுஷர் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையா வந்துகிட்டு இருக்குது ஆனால் தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட வழிபாட்டு முறைகளில் வெவ்வேறு வழிபாட்டு முறைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுக்கு வந்து எல்லா மதங்களும் ஒரே மாதிரியான கருத்து தான் சொல்லியிருக்குது என்ன நீர் நிலம் காற்று சம்மந்தப்பட்ட இந்த பஞ்ச வந்து எல்லா மதங்களும் ஏற்றுக்குது இல்லையா அந்த எல்லா மதங்களும் ஏற்றுக்கக்கூடிய ஒரே மித்த கருத்தை நின்ற அந்த பஞ்ச பூதங்களுடைய தயவு தாட்சண்யம் எங்கே அதிகமாக கிடைக்குது அப்படின்னா அது மலை மேல் இருந்து மனம் திறந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்பொழுது நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை நமக்கு சாஸ்திரம் சூட்சமாக சொல்லி வச்சுருக்குது அதனால் மண்மீது இருக்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் மலை மீது இருக்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் மனசில் இருக்கக்கூடிய துன்பங்களை

நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க இரண்டு நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனல்ல உங்களுடைய எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க ஸோ நீங்க நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம ராஜயோகம் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம் அதுவரை நன்றி வணக்கம் நீங்கள் எந்த தேதியில் ராசியில் நட்சத்திரத்தில் லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை ஆம் உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களைப் போக்கும் இஷ்ட தெய்வ அனுகிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம் வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வப்பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம் வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட குலதெய்வ விருட்சம் வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த குலதெய்வ விருட்சம் கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்